தலைவர் பேசுங்க.
வாங்க. இல்லை, பேசிடுங்க, அப்புறம் நம்ம பொன்னாடை போத்திக்கலாம். இந்த நிகழ்ச்சியை பற்றி ரெண்டு வார்த்தை பேசுங்க.
ஹலோ, வில்லாபுரம் நேதாஜி சுபாஷ் சங்க தலைவர் அண்ணே, இந்த விழாவுக்கு வந்த அனைத்து பொதுமக்களும் அன்னை அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்து அவர்களை பேச அழைக்கிறேன், வரவேற்பு அழைக்கிறேன்.
இந்த விழாவிற்கு 50வது பொன் விழாவிற்கு அனைவரும் வந்து சிறப்பு சேர்ந்த அனைவருக்கும் இந்த சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பொருளாளர் நன்றி நிறைவாக பேசட்டும். முன்மொழிஞ்சிருங்க பொருளாளர், நீங்க வழிமொழிஞ்சிருங்க. இந்த நிகழ்விற்கு நான் முன்மொழிகிறேன், பொன்விழா ஆண்டை முன்மொழிகிறேன் சொல்லி.
நீங்க பேசுறீங்களா?
இல்லை இல்லை. வில்லாபுரம் லோடுமன் சங்கம் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் சுமைதூக்குவோர் நலச்சங்கம் இந்த 50வது பொன்விழாவை நடத்த வந்திருக்கும் பெரியவர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம், நன்றி.
முன்னாள் தலைவர் ஐயா முனியசாமி அவர்கள் வழிமொழிகிறேன் என்று அதை வழிமொழிஞ்சிருங்க.
நீங்க ரெண்டு வார்த்தை சொல்லிருங்க.
சரி, 50வது விழாவுக்கு வருகை தரும் எல்லா பேருக்கும் நன்றி. அவ்வளோ.
நம்முடைய ரத்தீஷ் பாபு அவர்கள் பணி நிமித்தமாக செல்ல இருப்பதால் அவர்கள் ஐயா அவர்களை வாழ்த்தி ஒரு சில வார்த்தைகள்.
இந்த இனிமையான வேளையிலே பொன்விழா காணும் ஐயாவின் திருவுருவச் சிலையை உருவாக்கி 50 ஆண்டுகள் பிறகும் ஐயாவுடைய நினைவாக தெய்வீக திருமகனார் பசும்பொன் உ. முத்துராமலிங்க தேவர் சிந்தனை மன்றத்தின் சார்பாகவும் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் சுமை தூக்குவோர் நல சங்கத்தின் சார்பாகவும் இந்த விழா சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ளார்கள். மறக்க முடியாத விஷயம். ஏனென்றால் தேவர் ஐயாவை நான் சிறுவயதில் நான் புத்தகத்தில் படிக்கும்போது நான் வீரத்தை மட்டும்தான் தெரிந்து கொண்டேன். ஆனால் நேதாஜி சுவாமிநாதன் நண்பராக ஏற்றுக்கொண்ட பிறகு அவருடைய ஆன்மீக சிந்தனையும் தேசிய சிந்தனையும் நான் உள்வாங்கிக் கொண்டேன். அன்று முதல் அவர் தேவரையா எந்த விஷயமா இருந்தாலும் நான் உற்று கவனிப்பேன். அந்த ஆழ்ந்த சிந்தனையோடு தேசபக்தியோடு அவரை மரியாதை நிமித்தமாக எல்லா நிகழ்ச்சியிலும் நான் கலந்து கொள்கின்றேன்.
எனக்கு ரொம்ப பிடித்த தலைவர்கள் தேச தலைவர்கள் தேவர் ஐயாவும் உண்டு. ஏனென்றால் அவருடைய சிந்தனை வந்து தேசமும் தெய்வீகமும் தான் என் குருக்கள் என்று சொன்னவர். நான் ஒவ்வொரு மக்களும் தேசத்தை பார்ப்பார்கள், ஆனால் தெய்வீகத்தை மறந்துவிடுவார்கள். அந்த வகையிலே தேசமும் தெய்வீகமும் என்ற நோக்கத்தோடு வாழ்ந்த மனிதர். அந்த புண்ணியவான் உடைய சிலையின் 50வது பொன்விழாவில் நான் எனக்கு வாய்ப்பு கொடுத்த இனிய நண்பர் அட்வொகேட் ஆர்வம் அவர்களுக்கும் மற்றும் இந்த இயக்கத்தின் தலைவர், பொருளாளர் அனைவருக்கும் என் மனமிருந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதாவது உடல் உழைப்பை வைத்துக் கொண்டுதான் உயர வேண்டும் என்ற நோக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் சுவை சுமக்குவோர் நல சங்கத்தின் நண்பர்களே, உழைப்பவர்கள் தான் உயர்ந்தவர்கள். ஏனென்றால் உடல் உழைப்பு வந்து கடினமான உழைப்பது. அந்த உழைப்பால் உயர்ந்து அந்த உணவு உண்பதுதான் அந்த சால சிறந்தது. உங்களுக்கு தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சொல்வார்கள் அடிக்கடி, உழைப்பவர்கள் தான் உயர்ந்தவர்கள், அவர்களை மதித்தால் தான் தேசம் உயரும் என்ற நோக்கத்தோடு உங்களை மகிழ்ந்து வாழ்த்தி விடைபெறுகின்றேன்.
இந்த தேவரோட பை ஒண்ணு கொடுங்க. இருக்கா? தேவர் பை இருக்கா? ஒண்ணு எடுத்து கொடுங்க. ஆமா, தலைவர் அவர்கள் நம்முடைய ரத்தீஷ் பாபு அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி இந்த பரிசு வழங்குகிறார். வாங்க, நீங்கள் இருங்க. இந்த பைய அவர் கையில கொடுங்க.
மிக்க மகிழ்ச்சி. உழைப்பவர் கையாலை பொன்னாடை பெறுவது மிக்க மகிழ்ச்சி.
அதாவது அவர் சொன்னார் பாருங்க, உழைப்பாளிகள் கையால அந்த பொன்னாடை பெறுறேன் அப்படின்னு சொன்னார் பாருங்க. இருக்கா? பைக்கு சரியா இருக்கு. அப்படி நம்முடைய மதிப்பிற்குரிய கிழவராஜன் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் பொன்னாடை பொருத்தி சிறப்பு. ஐயா பை, தேவர் பை ஒண்ணு கொடுத்துருங்க. அந்த தேவர் பை, மஞ்சள் பைய கொடுங்க. மஞ்சள் பை ஒண்ணு எடுங்க. அதை விடுங்க, அதில் அப்படியே கொடுங்க. இந்த புத்தகமே அச்சிட்டு கொடுத்தார். அவர் ஒரு விளம்பரம் கொடுத்து புத்தகத்தை அடிச்சு தேவருடைய சிந்தனைகளை பரப்புங்க அப்படின்னு சொல்லி செய்தார். மாயழகு தேவரை சந்திக்க வைத்தார். நன்றி. ஒரு சில வார்த்தைகள்.
இந்த பொருள் விழா தலைமையேற்றிருக்கும் தம்பி மாரி அவர்களையும், முன்னிலை வகித்திருக்கும் மாமா முனிசாமி அவர்களையும், வரவேற்புரை உரையாற்ற இருக்கும் மைத்துனர் கோவிந்தன் அவர்களையும், ஐயா நேதாஜி சுவாமிநாதன் அவர்களையும், தேவரின் விளைவியல் சிந்தனை VS Navamani ஐயா அவர்களையும், தம்பி ஆறுமுகம் அவர்களையும் வழக்கறிஞர் ஆறுமுகம் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்று இந்த விழா காணும் நமது சுமைதூக்குவோர் சங்கம் 50 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி ஆரம்பித்த நம்ம முன்னாள் 4-5 குடும்பம் தான் இங்கே வந்து இந்த தொழிலையும் ஆரம்பிச்சிருக்காங்க, இந்த தேவர் சிலையும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆகையால் இந்த நல்ல வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், ஒரு ஊக்குவிக்க வேண்டும். இவங்கெல்லாம் வந்து நம்மளை ஒரு முன்னுரிமையை கொண்டு நம்மளை வழி நடத்துறதுக்கு வந்திருக்காங்க. ஆகையால் இப்போ அன்னைக்கு 4 குடும்பம் இருந்த இடத்துல இன்னைக்கு 300 குடும்பம் இருக்கிறார்கள். 300 குடும்பத்துக்கு மேலே எங்கள் ஊருக்காரர்களே இருக்காங்க. ஆகையால் இந்த தேவர் அம்மர் சிலையை வைத்துங்கன்னு கொஞ்சம் இதை பராமரித்து நம்ம மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு கொஞ்சம் தாழ்த்து, கொஞ்சம் இளமையான மக்களுக்கு உதவியாக ஒரு கல்யாணம் ஒரு காட்சிகளை வைக்கிற மாதிரி கொஞ்சம் இடமும் ஒதுக்கி அதை அம்மா இந்த சங்கத்து மூலியமாக செயல்பட்டு ஒரு நல்ல வழிக்கு கொண்டு வரணும் என்று. அதுபோக அம்மா நீங்கள் வந்து இந்த 40 பேர் இருக்கீங்க, 40 பேர் 20 பேர் ஒரு ஷிஃப்ட்டுக்கு பொருள் உதவி எல்லாரும் அம்மா ஆளுகள்லாம் நல்லா இருக்காங்க. அவங்ககிட்ட போய் ஒரு பொருள் உதவி கேட்டால் கொடுக்க தயாராக இருக்காங்க. ஆகையால் இதை நீங்கள் முன்னெடுத்து இந்த 40 பேர் இதோடு விடாமல் அனைவரும் ஒத்துழைத்து இதை இந்த தேவர் சிலை நிரப்புவதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் இன்னும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பாக அவர்கள் உரையாற்றுகிற போது நமக்கு இன்னும் வேலையை கொடுத்திருக்கிறார். 50 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த சிலையை உருவாக்கியவர்களுக்கு நல்ல மனிதர்கள் 4 பேர் வந்திருக்காங்க. இன்னைக்கு 400 பேரா அந்த குடும்பம் உருவாயிருக்கு. நீங்க 40 பேர் இருக்கீங்க. முதல்ல வந்தது 4 பேரு, இன்னைக்கு 40 பேர் சங்கத்துல இருக்கிறோம். அது விட அதிகமா இருக்கலாம். ஆனா 400 பேராக இன்றைக்கு உருவாகி இருக்கிறோம். எனவே வளர்ந்திருக்கிறது, ஐயா நம்மளை வாழ வைத்திருக்கிறார் அப்படின்ற செய்தியை நல்ல அழகாக சொன்னார்கள். அவர்கள் சொன்ன செய்தியோட நமக்கு இன்னும் 2 கடமையை சொன்னார். எல்லாம் நல்லா இருக்காங்க, வசதியோட இருக்காங்க. பொது வாழ்க்கைக்கு, தேசபக்திக்கு, தெய்வ பக்திக்கு அவங்க கொடுக்க வைக்கணும். அப்படி கொடுக்க வச்சு அவங்க இன்னும் பொருளாதாரத்தை வாங்கி நாம இந்த பொன் விழாவை இன்னும் மேம்பட சிறப்பாக கொண்டாடணும் அப்படின்னு நமக்கு இன்னொரு வேலை திட்டத்தையும் அவர்கள் கிழவராஜன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கிறவர்கள் நேற்றைய விழாவுக்காக கடந்த காலத்தின் சாதனைக்காக மட்டும் பேசுகிறவர்கள் அல்ல, எதிர்காலத்தின் தொலைநோக்கோடு நமக்கு அடுத்து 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 என்று வேலையை நமக்கு கொடுத்து வழிகாட்டுகின்றவர்களும் தலைவராக இருக்கிறவர்கள் தலைமை பண்புடையவர்கள். அந்த ஊராட்சி மன்ற தலைவராக இருந்த தலைமை பண்பு மிக்க கிழவராஜன் அவர்கள் நமக்கு கடந்த காலத்தின் சாதனையை சொல்லி எதிர்காலத்தில் சாதிக்க வேண்டிய சாதனைகளையும் நமக்கு சொல்லி சென்றிருக்கிறார். அவர்களுக்கு நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.